கா காந்தகம். கா இந் த க இம் காந்தகம். ஞ ஞானி. ஞா நி ஞானி. சா சாவி. சா வி சாவி. ஞா ஞாபகம். ஞா ப க இம் ஞாபகம். டா பட்டாம்பூச்சி. ப இட் டா இம் பூ இச் சி பட்டாம்பூச்சி. நா ஓணான். ஓ நா இன் ஓணான். தா தாமரை. தா ம ரை தாமரை. நா நாகம். நா க இம் நாகம். பா பால் ஏடு. பா இல் ஏ டு பால் ஏடு. மா மாடு. மா டு மாடு. யா யானை. யா நை யானை. ரா ராணி. ரா நி ராணி. லா பலாப்பழம். ப லா இப் ப ழ இம் பலாப்பழம். வா வானவில். வா ந வி இல் வானவில். ழ குழாய். கு ழா இ குழாய். லா காளான். கா லா இன் காளான். ரா புறா. பு ரா புறா. நா வினா. வி நா வினா.